Pallavaram சந்தைக்கு பவர் பேங்க் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நம்ம வந்துட்டு ஒரு ஒரு கடையாக தேடிட்டு இருந்தோம். அங்கே ஒரு கடையில் வந்துட்டு இந்த பவர் பேங்க் இருக்குது, எந்த மாடல்லே தெரில. அப்புறம் சாம்சங்கோட பவர் பேங்க் ஒன்று பார்த்தாங்க. இது வந்து 10,000 mAh, கேட்டதுக்கு 200 சொல்லியிருந்தாங்க. அப்படியே சைடில் ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. யாருன்னு பார்த்தா நம்ம எசக்கி ப்ரோ. அடடே ஹியூரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒரு வணக்கத்தை போட்டு அடுத்து நம்ம வேலையை செய்ய ஆரம்பிச்சாச்சு. எம்ஐயோட பவர் பேங்க் பார்த்தோம். இது வந்துட்டு 200 சொல்லியிருந்தாங்க. அது வந்துட்டு ஆன் ஆகலை, சரி நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த கீ செயின் ஒன்று பார்த்தாங்க. இது கொஞ்சம் யூனிக்காக இருந்துச்சு, எடுத்து பார்த்துட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம் கையில். அப்புறமேட்டு இந்த ஒன் ப்ளஸோட நார்டு இருந்துச்சுங்க, Nord CE2. இது வந்துட்டு கேட்டால் நமக்கு ஒரு 7500 பக்கம் சொல்லியிருந்தாங்க. ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். அதுக்கப்புறமேட்டு பார்த்தோன்னா இன்னொரு பவர் பேங்க் பார்த்தோம். இது வந்துட்டு 100 ரூவா சொல்லியிருந்தாங்க. இது ஒர்க்கிங் தான் சொன்னாங்க எல்லாமே. நமக்கு வந்து இது அந்த மாதிரி தேவைப்படல, நம்ம வந்துட்டு கொஞ்சம் பிராண்டடாக பார்க்குறோம் ஒயர்லெஸோட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அங்கே ஒரு ஒயர்லெஸ் மாடல் மட்டும் இருந்துச்சு. அதுதான் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் 200 ரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அது வந்துட்டு ஒரு நல்ல கம்பெனி தான். அதை வந்து நான் ஃபுல் வீடியோவாக போடுறேன், ஓகேவா, செக் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்துட்டு பக்கத்தில் கடையெல்லாம் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அங்கே வந்து கிளம்பியாச்சுங்க. ஸோ இதோட ஃபுல் டெஸ்டினேஷன் வீடியோ என்ன மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய், பார்க்கலாம்.